தேசிய நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்ட மதுரை டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியின் தொழிற்கல்வி ஆசிரியர் முரளிதரனுக்கு பாரதி யுவகேந்திரா அமைப்பின் நிறுவனம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியின் தொழிற்கல்வி ஆசிரியர் முரளிதரனுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவிக்கப்பட்டதும், மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள டிவிஎஸ் சுந்தரம் மேல்நிலைப் பள்ளியில் பாரதி யுவகேந்திரா அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் பள்ளி செயலாளர் வெங்கட் நாராயணன், பள்ளி தலைமை ஆசிரியை வித்யாவதி ஆகியோர் தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் ஆசிரியர் முரளிதரனுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி கௌரவப்படுத்தினர். கடந்த 38 ஆண்டுகளாக ஒரே பள்ளியில் தொழிற்கல்வி ஆசிரியராக பணியாற்றும் முரளிதரன் கொரோனா காலங்களில் ஆட்டோமொபைல் தொடர்பாக வீடியோக்களை பதிவு செய்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். இவரது ஆசிரியர் பணியை பாராட்டி 2021ஆம் ஆண்டு மாநில அரசு இவருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வழங்கி சிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக ஆசிரியர் முரளிதரன் அளித்த பேட்டியில்,
வணக்கம். நான் முரளிதரன், டிவிஎஸ் ஸ்கூலில் ஆட்டோமொபைல் டீச்சராக கடந்த 38 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். நேற்று இந்த அவார்ட் பற்றின நியூஸ் வந்தோடனே சார் வந்து திடீர்னு சடனாக அந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணதுக்காக நான் முதல்ல நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப thanks sir. அவர் எங்கள் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு சீக்கிரம் நல்ல ஏற்பாடு பண்ணதுக்காக ரொம்ப thanks sir. இந்த அவார்டு வந்து எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் அவார்டுக்காக நாங்கள் எதுவும் ஒர்க் பண்ணலை. நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து அந்த மாதிரி ஸ்கூல். லக்ஷ்மி வித்யாசங்கம்ங்கிற மேனேஜ்மெண்ட் வந்து நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ள மேனேஜ்மெண்ட். எங்கள் கரஸ்பாண்டன்ட் மேடம், சேர்மன் மேடமும் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்காங்க. இந்த ஸ்கூலே இந்த புவர் பீப்புளுக்காக தான் அமைஞ்சிருக்கு, கட்டிருக்காங்க, அந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. இங்கே சரௌண்டிங்ஸில் உள்ள பீப்புள்ஸ் எல்லாமே ரொம்பவும் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ், புவர் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்களுக்காக நாங்கள் தான் சர்வீஸ் பண்ணோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10th எவ்வளவு மார்க் கம்மியாக வாங்கியிருந்தாலும் ஹையர் செகண்டரியில் வந்து இந்த கோர்ஸ் படித்து நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க. ஈவன் தோ நான் எண்ணிக்கையில் பார்த்தா இந்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே அவங்க எல்லாமே சமூகத்தில் வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு போயிடக்கூடாது, அதுதான் நான் செஞ்ச சாதனையாக நான் நினைக்கிறேன். இவங்களை வந்து மாற்றிருக்கோம் நம்ம ஸ்கூல் மூலமாக. ஸ்கூலில் நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்கிறோம். பர்சனல் கவுன்சிலிங் பேரண்ட்ஸுக்கு எல்லாமே செஞ்சு அவங்களுடைய மைண்டு கம்மியான மார்க் வாங்கிட்டோம்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டு அவங்க வந்து வேறு ஏதாவது சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள வந்து நல்ல மனுஷர்களாக மாற்றிருக்கோம். அது வந்து இந்த ஸ்கூலுக்குரிய ரொம்ப பெருமையான விஷயமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்கூலுடைய நோக்கமே அதுதான், புவர் பீப்புளுக்கு நல்லது செய்யணும்.
மத்திய அரசு இந்த
அறிவித்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக இதை நினைக்கிறேன்.
பள்ளி பேர் சொல்லுங்க.
இந்த டிவிஎஸ் ஸ்கூலில் நான் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால தான் இந்த அவார்டு கிடச்சிருக்குன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். எப்படி இருந்தாலும் இந்த சாதனைகள்னு பிளான் பண்ணி எதுவுமே செய்யலை. இங்கே நம்ம ரெகுலராக எல்லாருமே செய்யக்கூடிய மாதிரி வேலைகள் செஞ்சோம். அதெல்லாம் சாதனையாக மாறி இன்றைக்கி அவார்டாக கிடச்சிருக்கு. இவ்வளவு சாதனை செய்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்கூலில் வந்து எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் அந்த நிர்வாகத்துக்கு நான் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கேன்.
சரி.
மத்திய அரசாங்கத்தினால கொடுக்கக்கூடிய இந்த தேசிய விருது எல்லா ஆசிரியர்களும் பெற முடிவது இல்லையா? நீங்க பெற்று இந்த மாதிரி செய்யப்பட்டால் இந்த மாதிரி விருது நம்ம தயார்படுத்தலாம். ரொம்ப குறைவு தான் தேசிய விருது வாங்கக்கூடிய ஆசிரியர்கள். அதனால தான்
அதாவது வெறும் டீச்சிங் லேர்னிங் தவிர அதோடு நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு சம்பளத்துக்காக நம்ம ஒர்க் பண்ணுறோம், சொல்லி கொடுத்துட்டோம்னு இல்லாமல் அவங்கள வந்து கொஞ்சம் நல்ல கவுன்சிலிங் பண்ணணும். நல்ல அவங்க கேரியர் கைடன்ஸ் மாதிரி இல்லாமல் பர்சனலாகவும் அவங்க லைஃப்பில் வந்து முன்னேறதுக்கு நம்ம எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணணும். எத்தனை வருஷம் ஆனாலுமே இவங்கெல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான், அவங்க நல்லது இதுக்கு ஏதாவது இன்னும் கூட என்கிட்ட கேட்குறாங்க. 30 வருஷம் முன்னாடி படித்தவங்க கூட இப்போ வந்து பையனை எங்கே சேர்க்கலாம், என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் டீச்சிங் தவிர ஸ்டூடெண்ட்ஸை வந்து நல்லபடியாக ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணணும், நல்ல சர்வீஸ் பண்ணணும், கவுன்சிலிங் பண்ணணும், ஒரு கைட் பண்ணணும். டீச்சரோட வேலையை நிறுத்திடக்கூடாது. டீச்சிங் தவிர அவங்கள வந்து பர்சனலாக கேர் எடுத்துக்கணும். அதுதான் நான் சொல்வேன்.
இப்போ.
நேஷனல் அவார்டுக்கு வந்து செலக்ட் ஆக வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டேட் அவார்டு கிடைச்ச ரீசன் வந்து கொரோனா காலத்தில் டீச்சிங்கிறதே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் நான் யாருமே நேரில் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த சமயத்தில் டீச்சிங் வந்து அப்படியே நின்று போச்சு, ஒரு எந்த விதமான இதுவும் இல்லாமல் நின்று போனது. அந்த சமயத்தில் கவர்மெண்ட் சார்பாக ஒரு வீடியோ லெசன் எடுத்து புக்கையே அப்படியே வீடியோ ஃபார்மாக மாற்றி, அப்போ கவர்மெண்ட் ஃப்ரீ லேப்டாப் தர்றாங்க இல்லையா, அதில் அந்த வீடியோ எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி கொடுப்போம். செல்ஃபோன்லேயும் போட்டுருவோம், வாட்ஸ்அப்பில் போடலாம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டிலேயே இருந்து அவங்க பாடத்தை வந்து ஈஸியாக படித்தாங்க. அதனால் டீச்சிங் வந்து தடை இல்லாமல் நல்லபடியாக நடந்தது. அதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, அந்த டோட்டல் லாக்டவுன் காலத்தில் நான் டெய்லி போய் அந்த வீடியோ லெசன்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக போவேன். கவர்மெண்ட்டில் எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துருந்தாங்க, எப்போ வேணாலும் போயிட்டு வர்றதுக்காக. டெய்லி வந்து ஒரு நாளைக்கு மினிமம் 2லேருந்து 4 வீடியோ எடுத்து மொத்தமாக எங்கள் சிலபஸில் உள்ள புக்கே 130 ஆஃப் அன் ஹவர் வீடியோக்குள்ளே அடங்கும். அதில் நான் வந்து 68 வீடியோ எடுத்திருக்கேன்.
அது ஒரு மெயின் காரணம். புக்கு எழுது, டெக்ஸ்ட் புக், இந்த கவர்மெண்ட்டுடைய டெக்ஸ்ட் புக் நான் எழுதியிருக்கேன், அதை வீடியோவாக மாற்றிருக்கேன். அதே புக் வந்து பார்வை இல்லாதவங்க கேட்கறதுக்கு ஆடியோ புக்காகவும் மாற்றுறதுக்கும் நான் ரிவ்யூ பண்ணி கொடுத்துருக்கேன். இதை தவிர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வீட்டிலேயே இருந்து வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்குரிய மெட்டீரியல்ஸ் தயார் பண்ணியிருக்கேன். புக்கில் வந்து நிறைய QR கோடுன்னு ஒன்று இருக்கும், அதில் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். என்ன சப்ஜெக்ட் நடத்துகிறோமோ அதுக்கு ரிலேட்டடாக உள்ள.